நான் ஒரு மில் மிட்டாய் கம்பெனியில் தான் வேலை செய்தேன். மூணாயிரம் ரூபாய்க்கு. பயங்கரமாக கையெல்லாம் அப்படியே கொப்பளமாயிடும். அது பெரிய அந்த நீளமான ஸ்டிக்கரை அந்த மிஷினில் விடணும். மிஷினில் விட்டு காலும் கையும் ஒன்றா வேலை செய்யணும். கால் மிதிக்கும், கை வந்து போடணும். இந்த போடும்போது ஏமாந்து கையை கொஞ்சம் நீட்டிட்டா கை விரலெல்லாம் துண்டாக போயிடும். அப்போ காலும் கையும் ஒன்று போல் கரெக்டாக வேலை செய்யணும். அந்த மாதிரி வேலை செய்யும்போது உள்ளத்தில் ஒரு வசனம் வந்து அப்படியே மெசேஜாக அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு சண்டே மெசேஜ் போகிற மாதிரி என்னுடைய உள்ளமெல்லாம் அந்த வசனத்தை அப்படியே தியானிச்சுட்டே இருக்கும். ஆனால் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் நிறைய மிட்டாய் அடிச்சிருப்பேன். ஓனரே சொல்லுவார், இது வரைக்கும் இந்த மிஷினில் எவனும் இவ்வளோ மிட்டாய் போட்டதில்லை, நீ எப்படி போட்ட அப்படின்னுவார். எப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக செய்கிற அப்படின்னு கேட்பார். ஆனால் எனக்கு உண்மையாகவே அதை நான் தான் அடித்தானா தெரியாது. என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் வந்து அப்படியே நேற்றைக்கு கர்த்தர் பேசின வசனங்கள் அப்படியே உள்ள வசனமாக அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், நினச்சிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஆனால் வேலை வந்து எந்த குறையும் இல்லாமல் வேலை வந்து போயிடும். அன்றைக்கு எனக்கு மூணாயிரம் ரூபாய் சம்பளம். ஆண்டவர் வந்து எனக்கு சம்பளம் வாங்கின உடனேயே எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சின்ன பாடம், உன்னுடைய எல்லா வருவாயிலையும் நீ ஆண்டவருக்கு தசமபாகம் கொடுக்கணும். அது எப்படி கற்றுக்கிறதுக்கு தெரில எனக்கு, அது சரி தெரில. ஆனால் அந்த மூணாயிரம் ரூபாயை நான் நேராக வாங்கிட்டு நேராக சர்ச்சுக்கு வருவேன். அந்த மூணாயிரம் ரூபாயை பாஸ்டர் கையில் கொடுப்பேன், ஜெபம் பண்ணுவேன். முப்பத்தஞ்சு பைசா பாஸ்டர்கிட்ட கொடுத்துருவேன். மீதி இருபத்தஞ்சு பைசா எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்குவேன். ஏன்னா நாளை காலைல நான் ஆறு கிலோமீட்டர் பஸ்ஸில் போகணும். மீதி ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசாவை எங்கள் அம்மா கையில் கொடுப்பேன். அப்போது நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஒரு பெரிய ரெண்டு லிட்டர் அரிசி வந்து ஒரு ரூபா.
ம்.
அந்த ரெண்டு லிட்டர் அரிசி அம்மா வாங்கிட்டு வருவாங்க.
ஓ.
வாங்கிட்டு வந்து நாலணா ஒரு சவுக்கு சுள்ளி கட்டுக்கட்டாக சுள்ளி விற்பாங்க. அந்த சுள்ளி வாங்கிட்டு வருவாங்க. அதில் ஒரு வீட்டுக்கு வாடகை வந்து ஒரு பதினஞ்சு ரூபான்னு நினைக்கிறானுங்க. அதுக்காக ஒரு உண்டியில் அது காசை போட்டுருவாங்க. அந்த ஒரு வேளை கஞ்சி தான், சாப்பாடு இருக்க சாப்பாடு இல்லை, கஞ்சி தான். ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு கிடையாது. அந்த நிலைமையில தான் நாங்கள் ஒரு மூணு நாலு மாதம் அப்படி போயிட்டு இருந்தோம். இந்த நிலைமையில தான் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்ச போது அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், இந்த மூணாயிரம் ரூபாயில தான் அம்மா தங்கச்செல்லாம் ஒரு கஞ்சி குடிக்கிறாங்க.
ம்.
இப்போ நான் ஊழியத்துக்குன்னு போயிட்டேன்னா இந்த மூணாயிரம் ரூபாய் கிடைக்காது. அதனால் நீங்கள் மூணரை ரூபாய்க்கு என் அம்மாவுக்கு ஒரு வருமானத்துக்கு வழி சொல்லுங்கள். அப்போ அண்ணன் ரொம்ப சிக்கா படுத்திருக்காரு வீட்டில். இந்த மூணரை ரூபாய்க்கு நீங்கள் வழி சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து உடனே ஊழியத்துக்கு வந்துடுறேன். அன்றைக்கு எப்படி நான் செத்துப்போ செத்துப்போன்னு என் சிந்தனைலாம் இருந்துச்சோ அதே மாதிரி என் சிந்தனை ஆக்குப்பேடு மினிஸ்ட்ரி, நீ ஊழியம் பண்ணணும், நீ ஊழியம் பண்ணணும்.
ம்.
இப்போ நான் சொன்னேன், அட நான் படிக்கலை, நான் எங்கே போய் ஊழியம் செய்கிறது?
ஸ்தோத்திரம்.
அப்போது மூணு வாரம் ஆண்டவர் போராடினார். நான் மூணு வாரமும் இதே பதிலே சொன்னேன், நீங்கள் மூணரை ரூபாய்க்கு வழி சொன்னீங்கன்னா நான் ஊழியத்துக்கு வந்துடுறேன்.